அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் திருப்பூர் PN road Priyanka நகரில் சிறப்பான முறையிலே செயல்பட்டு வரக்கூடிய நூர்ஜஹான் சுன்னத்துவல் ஜமாத் மஸ்ஜிதின் சார்பாக உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீலாதை கண்ணியப்படுத்தும் விதமாக வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையிலே சனிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையும், ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் என 2 நாட்கள் சிறப்பான மீலாது பயான் மற்றும் கந்தூரி விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, வரவேற்கப்பட வேண்டிய சகோதரத்துவ விருந்தையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதின் அடிப்படையில் உணவளிப்பது என்ற சுன்னத்தை ஹயாத்தாக்குகிற இந்த சிறப்பான சூழலிலே அனைவர்களும் கலந்து கொள்ளுங்கள். குறிப்பாக சனிக்கிழமை மாலை நடைபெறுகிற பயான்களில் கலந்து கொள்பவர்களுக்கு அடுத்த நாள் கந்தூரி விருந்தினுடைய டோக்கன் இலவசமாக வழங்கப்படும் என்ற சிறப்பான ஏற்பாடையும் செய்திருக்கிறார்கள். இந்த நாளிலே பள்ளியிலே அசர் முதல் மக்ரிப் வரை சிறப்பான மௌலிது மஜ்லிஸும், மக்ரிபிலிருந்து இரவு 9 மணி வரை சனிக்கிழமை சிறப்பு பயான்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த நாள் காலை 9 மணி முதல் மக்களுக்கான கந்தூரி சாப்பாடும் வழங்கப்படுகிறது. அனைத்து நிகழ்விலும் சிறப்பாக கலந்து பயனடைந்து அந்த மஹல்லாவில் இருக்கும் மக்களுக்காக துஆ செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த நிகழ்விலே உடுமலைப்பேட்டை கோழிமடம் பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எம் ஹைதர் அலி மிஸ் மன்பை ஹசரத் அவர்கள் சிறப்பான முறையிலே சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அனைத்து நிகழ்விலும் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா இந்த மீலாது விழாவை சிறப்பாக நடத்துவதற்கான தௌஃபீக்கை இவர்களுக்கும் இதில் கலந்து கொள்கிற நல்ல நசீபை நமக்கும் தந்து, இதன் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் புனிதமான துஆவை பெறக்கூடிய, ஷஃபாஅத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக அனைவர்களையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.